அக்கினி சிறகுகள் இந்த புத்தகத்தை கலாமிடம் வாய் வார்த்தையாக அவரது ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றுவர் கேட்டு அதன் பின் எழுதுகிறார். 1987இல் ஹைதராபாத் நிஜாம் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடி கொண்டு வேதனையில் தவித்து கொண்டிருந்த ஒரு இளைஞனை பார்த்து வருந்துகிறார் கலாம். அவர் கலாமின் ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றியவர். கலாம் ஆதரவுடன் அவரிடம் கேட்கிறார், நான் ஏதாவது உதவலாமா எப்படி கேட்கிறார். அந்த இளைஞர் என்ன சொல்கிறார்னா, ஆசீர்வாதம் செய்யுங்கய்யா, நான் நீண்ட காலம் வாழ்ந்து உங்கள் திட்டத்தை செயலாற்ற உதவுவேன் அப்படி சொல்கிறார். அவர் நலம் பெற வேண்டி இரவு முழுவதும் அல்லாவை வேண்டி தொழுது கொண்டிருப்பார் கலாம். இறைவன் அவர் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து அவரை நோயிலிருந்து எழுப்பி கொடுப்பார். பின்னர் ஏவுகணை திட்டத்தில் அபாரமாக உழைத்தார் அவர். அவர்தான் கலாமின் சுயசரிதைக்கான அக்கினி சிறகுகளை எழுதியவர். கலாமிடம் இரவு புறாவும் மனம் விட்டு பேசி துண்டு துண்டாக சேகரித்து கொண்ட செய்திகளை தொகுத்து எழுதினார் அருண் திவாரி. அவர் மனைவி டாக்டர் அஞ்சனா திவாரி மனப்பூர்வமாக உதவினார். இந்த அக்கினி சிறகுகள்ங்கிற பேர் எதுக்குன்னா, கலாம் சொல்கிறார், எல்லோரும் நமக்குள் ஒரு தெய்வீகமான அக்கினியுடன் பிறக்கிறோம். இதன் ஒளியை பரப்புவதுதான் அக்கினி சிறகுகள் அப்படின்னு குறிப்பிட்டார். இதில் அந்த புஸ்தகத்தில் ஆரம்பமே அம்மாவுக்கு ஒரு கவிதை உருகி உருகி எழுதுகிறாரு கலாம். ஆமாம், அம்மாவுக்குன்னு எழுதுறதை எல்லோரும் ஆசையாக எழுதுவாங்கல்ல. எங்கள் அம்மா தான் கெட்டிக்காரங்க, எங்கள் அம்மா தான் நல்லவங்க, எங்கள் அம்மா மாதிரி வராது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அதேபடி தான் இவரும் எழுதுகிறார். அதில் ஒரு சிறு பகுதி வாசிக்கிறேன். எனக்கு 10 வயதாக இருந்தபோது நிகழ்ந்தது நினைவில் நிற்கிறது. ஒரு பௌர்ணமி நிலவு நாள் இரவு என் உடன் பிறந்தார் பொறாமை கொள்ள நான் உன் மடியில் படுத்திருந்தேன். என் உலகம் உனக்கு மட்டுமே தெரியும் அன்னையே. நள்ளிரவில் கண் விழித்தேன். என் முழங்கால் மீது உன் கண்ணீர் துளி பட்டு. இப்படி எழுதிட்டு வர்றார். நமக்கே உருக்கமாக இருக்குது. என் அன்னையே, மீண்டும் சந்திப்போம் அந்த மாபெரும் நியாயத்தீர்ப்பு நாளில். இந்த நியாயத்தீர்ப்பு நாள்னு ஒன்று யூதர்கள், கிறிஸ்தவங்க, இஸ்லாமியர் எல்லாம் ஒரு நம்பிக்கை உண்டு. கடைசி காலத்தில், இப்போ நம்ம செத்து போயிடுவோம், கடைசி காலத்தில் ஒரு நியாய தீர்ப்பு நாள் இருக்கும். அன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் உயிரோடு எழுந்திருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. ஆச்சா, அதுக்கு பிறகு இப்போ அம்மாவுக்கு இது எழுதிட்டாரா, அதுக்கப்புறம் ஒரு பிரார்த்தனை எழுதுறாரு. அதுவும் அருமையாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமானதாக 2 வரி சொல்கிறேன். மதங்கள் மக்களை பிரிவுபடுத்தாமல் மக்களை இணைக்க மத தலைவர்களுக்கு நல்லருள் புரிவாயாக இறைவா. அடடடடா, இதை செஞ்சுட்டா தான் நல்லதா போச்சே. என்ன யார் சொன்னாலும் சரி, என்ன இருக்குது, அந்த மத தலைவர்களை நம்மளால் சரி கட்ட முடியுமா?
இன்று நேற்றா ஆயிரக்கணக்கான வருஷங்களாக பிரிவினை தானே உருவாக்குறாங்க. சரி, அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் அருண் திவாரி தான் இவற்றுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு எழுதுறது அவர். அந்த எழுதுனதெல்லாம் திரு சிவலிங்கம் அவர்கள் தமிழில் நமக்கு தராங்க. அவர் வடக்கு திகாரில் தமிழ் தெரியாது. அவர் எழுதுனதை தமிழில் சிவலிங்கம் எழுதுறார். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு பிரார்த்தனை. அது அதர்வண வேதத்திலேருந்து எடுக்கிறார். 6 வரி மட்டுமே. கலாம் இஸ்லாமை சேர்ந்தவர், கிறிஸ்தவத்தை பற்றியும் சில இது எழுதுறாரு. இப்போது அதர்வண வேதத்திலேருந்து 6 வரி எழுதுறார். எப்படி பாருங்களேன், எவ்வளோ படிச்சிருக்கார், எவ்வளோ கெட்டிக்காரன் படிக்கிறார். அதில் வந்து ஒரு சில வரிகள் மட்டும் வாசிக்கிறேன். நம்ம அதர்வண வேதம்னா நம்ம ஆயுர்வேதம் அப்படின்னு நினப்போம். அப்படி இல்லை, இதில் ஒரு பிரார்த்தனை அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த பூமி அவனுடையது, எல்லையற்ற கடல்கள் அவனிடம் ஓய்வு கொள்கின்றன. என்றாலும் அவன் சின்ன நீர்க்குட்டையில் படுத்திருக்கிறான். என்ன அழகில்லை. இதுக்கப்புறம் இனி கலாமோட இதை பார்ப்போம். கலாமின் ஊர் வந்து ராமேஸ்வரம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி ராமேஸ்வரத்தில் அவருடைய நினைவு இல்லம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும்பாங்க. எல்லாருமே பார்த்துட்டு வந்து எல்லாரும் ஆசைப்படுவாங்க. 1950க்கு முன்னால் பிறந்தவங்கெல்லாம் அவங்க சின்ன வயசு காலத்தை ரொம்ப இதாக வர்ணிப்பாங்க, அப்படி இப்படின்வாங்க. அந்தப்படி தான் இருக்குது இப்போ கலாமோட சிறு வயது காரியமும். வீட்டில் பெரிய வருமானம் ஒன்றும் இல்லை, ஆனால் பிள்ளைங்க அதிகம், நிறைய பேர் சாப்பிடணும். அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. விருந்தினர் வந்து நிறைய வருவாங்க, அன்போடு ஆர்வத்தோடு உபசரிப்பாங்க. அது வந்து நம்மளை யோசித்து பார்த்தோன்னா பழைய இதில் அப்படி தான் உபசரிப்போம். பிள்ளைங்கள்லாம் நிறைய இருந்தாலும் சலிக்காமல் ஆசையோட பிள்ளைங்களும் சேர்ந்து உபசரிப்பாங்க. அது உணவை கொடுக்குறதுல இதையும் கொடுப்போம் அதையும் கொடுப்போம்னு அருமையாக கொடுப்பாங்க. அம்மா வீட்டில் அம்மான்னா ஊறுகாய் போடுவாங்க, வத்தல் செய்வாங்க, இன்னும் பலகாரம் பண்டங்கள்லாம் அவங்க சொந்த கையாலேயே செய்வாங்க. அதனால தான் நிறையா பிள்ளைகளை கொடுக்க முடியும். அது வேறு இருக்குல்ல. இதைத்தான் கலாம் எழுதுறாரு. அப்புறம் தென்னை மரத்து காய் தான் அவங்களுக்கு தேங்காய் வந்து நேராக கிடைக்கிது, அதையும் எழுதுறாரு. அப்பா வந்து ஜெயினுலாப்தீன், அம்மா ஆஷி அம்மா, 2 பேரும் அழகாக இருப்பாருங்கன்னு சொல்கிறார். சொல்லி சந்தோஷப்படுறார். ஆனால் நான் அவ்வளோ வசீகரமான தோற்றம் இல்லை அப்படின்னு வேற அடக்கமாக சொல்லிக்கிறார். கொஞ்சம் உயரம் கம்மியாக இருப்பார், அவ்வளோதான், மற்றபடி அழகுக்கு என்ன. அப்புறம் கலாமோட வீடு ஒரு பழமையான வீடு. அந்த இடத்துல அந்த ஏரியாலேயே ஒரு பழமையான மசூதி இருக்குது. தகப்பனார் கலாம் வந்து அடிக்கடி அங்கே அழைச்சிட்டு போயிடுவார் தொழுகிறதுக்கு. குழந்தை கலாம் தொழுதுட்டு ரொம்ப நம்பிக்கையோடு வெளியில் வரும்போது மசூதியில் தொழுகை முடிஞ்சு பலரும் பாத்திரத்தோட தண்ணி வச்சுக்கிட்டு நிற்பாங்க. அது பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. கலாமோட தந்தை அந்த தகப்பனார் அந்த தண்ணியில் கையை வச்சு விரலை வச்சு நனைச்சி கொடுத்து விடுவார். அப்போது இறைவனை தொழுது கொடுக்கும்போது அந்த நீர் வந்து அவ்வளவு மந்திரமாக மாறிடுது. நம்பிக்கை இல்லையா, மந்திரமாக மாறிடுது. என்னெல்லாம் நினச்சாங்களோ அதெல்லாம் நடந்ததுன்னு மறுநாள் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து கலாமோட தகப்பனார் வந்து ரொம்ப அடக்கமாக அல்லாவுக்கே அந்த நன்றியை தெரிவிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லி அனுப்புவார். நாளை சொல்கிறேன் அடுத்தது.